அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான் சிவகங்கை சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் சார்பாக நம்முடைய சிவகங்கையை சேர்ந்த சிஆர்பி பிரேமானந்த் அவர்கள் ரொம்ப ஆன்மீக தொண்டு ரோகிணி ட்ரஸ்ட் என்ற பெயரிலே தர்ம ஸ்தாபனங்களை வைத்து சிறப்பாக நம்முடைய சிவகங்கை, கொல்லங்குடி, கட்டிக்குளம் இப்படி பல்வேறு பகுதிகளிலே நல்ல ஒரு ஞான தர்ம பணியில் ஈடுபடுகிறார். இன்ன இன்று அவரை சந்தித்ததில் மிகவும் பெருமை அடைகிறோம். ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சார்பாக ஐயா வணக்கம். ஐயா ஐயா நீங்கள் சிறு வயதிலிருந்து ரொம்ப தெய்வீக வழிபாடு அதிகம் உங்களுக்கு உண்டு.
நமஸ்காரம் ஐயா. ம்
சிறு பிள்ளையிலேயே நீங்கள் ஒரு கோயில் மாதிரி கட்டி சாமியெல்லாம் வச்சு நிறையா வழிபாடு ரொம்ப சிறு பிள்ளையிலேருந்தே முருகன், திருச்செந்தூர் முருகனுக்கு கொண்டு வேல் கொண்டுட்டு போகிறது ரொம்ப தெய்வீகத்தில் ரொம்ப ஈடுபாடு.
ம் ம் ம்
ரெண்டாவது நம்ம மாயாண்டி சாமியோட நெருக்கமாக பெரிய ஆன்மீக சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட போல் நெருக்கமாக வந்திருக்கிறீங்க.
ம் ஆமாம்.
இப்படி இந்த ஒரு ஆன்மீகம் பக்தி, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து ஆன்மீகம் பக்தி இந்த சிந்தனையில் எப்படி மனிதர்கள் வாழணும், ஞானமாக எப்படி வாழணும், பக்தி இந்த மாதிரி தர்மம் இந்த சிந்தனை உள்ளவங்க நீங்கள் ஒரு ஞானமாக வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்கய்யா.
ம் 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 தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யணும்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
முன்னறி தெய்வம் என்று
தாய் தந்தையே முதல்ல நல்லபடியாக மதிக்க கற்றுக்கிறணும், நேசிக்க கற்றுக்கிறோம்.
நேசிக்கணும், நேசிக்க கற்றுக்கணும், நேசிக்க கற்றுக்கணும்.
சரி சாமி.
பெரிய குருமார்கள் என் சூட்டுக்குள் மாயாண்டி, எடையமிழை மாயாண்டி சித்தர்கள் என்று சித்த புருஷர்கள், அவதார புருஷர்கள், ஞானிகள் என்று இந்த உலகத்தை ஏகப்பட்ட ஜீவராசிகள் அவர்கள்ட்ட வந்து பணிவு என்பது என்றது அவர்கள்ட்ட கற்றுக்கணும்.
ஆ ஆ ஆ ம்
தாய் தகப்பனை நேசிக்கணும், தயவு அவங்களுக்கு.
தயவு, இரக்கம்.
ஆமாம். அதுக்கடுத்து தன்னுடைய ஜீவராசியில் அனைவருக்கும் அடைக்கலம் என்கின்ற ஒரு இடத்தை கொடுக்கணும். அன்பா, பாசமா, நேசமா, கருணையா அடைக்கலம் என்ற இடத்துல செய்யணும்.
ம் ம்
தவறே செய்தவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டும் என்று அன்பும் பாசம் கொண்ட என் ஓங்கார ஈஸ்வர் சதுரகிரி மகாலிங்கேஸ்வரர் லாலாஸ்ரீ மாயாண்டி சித்தற்ற நான் அந்த பாடத்தை கற்றுக்கிட்டேன் ஐயா.
ம் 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 ஐயா, நீங்கள் சிறு பிள்ளையில் ராகவேந்திரர் மேலே ரொம்ப ஈடுபாடு இருப்பதாக கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
ராகவேந்திரர் பக்தரும் கூட.
நான் ராகவேந்திர பக்தன் என்று சொல்றதை விட என்னறியாமையே ராகவேந்திரர் எனக்கு நேரம் காட்சி கொடுத்ததுனால எனக்கு மூணு பேருடைய காட்சி இருக்கு ஐயா.
ஆ மூணு பேர் யார் யார் சாமி?
நான் கட்டிக்குளத்தில் வந்து நான் நண்பர்களோட பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எதிர்பாராம என் கண்ணுக்கு முன்னாடி வந்து சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் சில்லறை சில்லறை துணை துணைன்னு சொன்னார்.
ம் சூட்டுக்கோள்.
ஆமாம் ஆமாம்.
ம்
அது பிரகாரமே அந்த சில்லறைகள் மேலே கொண்ட நோக்கங்களை பணிவில் விட்டுட்டேன்.
அவர் மாயாண்டி, இன்னொருத்தர்
ஆமாம், துணை துணைன்னு சொன்னார் அவர். சூட்டுக்கோல் மாயாண்டி சொன்னார், துணைன்னு சொன்னார்.
ஆ ம்
அந்த துணை தான் நான் எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
ம்
அதே ஓங்கார ஈஸ்வர் சதுரகிரி மகாலிங்கேஸ்வர் லாலாஸ்ரீ மாயாண்டி சித்தர் சித்தர் சதுரகிரி
ஆ, மாயாண்டி சித்தர் சதுரகிரி. ம்
என்னுடைய உயிர் மூச்சு என்று சொல்லக்கூடிய இடத்தில் குடிகொண்டவர்.
சதுரகிரி சுவாமி.
ஆமா, என்னுடைய ராகவேந்திரர் எனக்கு ஆசி கொடுத்த தர்ம புண்ணியவான்.
ராகவேந்திரர். இதெல்லாம் சேர்ந்துதே இந்த தான தர்மங்கள்ல அதிகமாக ஈடுபாடு.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப நன்றியா. உங்களுடைய உங்களை சந்திச்சதில் மிகவும் நன்றி.
ம்
அடுத்த பேட்டியில் உங்களை இதை விட நான் சிறப்பாக உங்களை நான் இன்னும் நிறையா கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது.
சரி.
இப்போ நம்மிடையே ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் சார்பாக இணைந்து நமக்கு நல்ல ஒரு கருத்துக்களை, அதாவது தாய் தந்தையை மதிக்கணும், குருமார்கள் அன்னை மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லக்கூடிய நல்ல ஒரு சிந்தனையில் தர்ம பணியில் ஈடுபடும் சிஆர்பி பிரேமானந்தம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்.
அனைவரும் ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனலை ஷேர் செய்து, லைக் செய்து, கமாண்ட் செய்து நல்லாதரவு கொடுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன்.